அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் முட்டையை வச்சு ஆம்லேட் பண்ண போகிறோம். பொதுவாக நம்ம வீட்டில் சைட் டிஷ் எதுவுமே இல்லைனா டக்குன்னு ஒரு முட்டையை எடுத்து ஆம்லேட் பொரிச்சுப்போம். அந்த மாதிரி நம்ம பொரிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு ஒரு முட்டைலாம் பத்தாத மாதிரியே ஃபீல் ஆகும். ஆனால் நான் சொல்கிறேன், இந்த டைப்பில் நீங்கள் ஆம்லேட் போட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆம்லேட் இருந்தால் போதும், ஒரு குடும்பமே சாப்பிட்லாம். ஜஸ்ட் ஒரு பொருளை நம்ம முட்டைக்குள்ளே ஒளிச்சு ஆம்லேட் போட போகிறோம். சரி வாங்க, இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு நான் மூணு முட்டை எடுத்திருக்கேன். இன்றைக்கி நான் செய்ய போகிற ஆம்லேட் ஆறு பேர் அளவுக்கு சாப்பிட்லாம். ஸோ இப்போ நம்ம இந்த மூணு முட்டைக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறம் கொஞ்சமாக பெப்பர் சேர்த்து நல்லா இதை வந்து ஒரு ஃபோர்க் வச்சு விஸ்க் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பபிள்ஸ் க்ரியேட் ஆகிற அளவுக்கு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். அடுத்து இதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி இதில் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு காரத்துக்கு ஒரு பெரிய சைஸ் பச்சை மிளகா நல்லா பொடியாக சாப் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். அதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை நல்லா மெலிசாக நறுக்கி இதில் சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை வந்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா எந்த அளவுக்கு நம்ம அடிக்கிறோமோ, நுர பொங்க அடிக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லா ஆம்லேட் சாஃப்டாக வரும். இப்போ இதை அப்படியே ஓரமாக வச்சிடலாம். நம்ம சொன்ன சீக்ரெட் பொருள் இதுதான். ஒரு மீடியம் சைஸ் முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன். இதில் நமக்கு முழுசாக தேவைப்படாது, பாதி அளவே போதுமானது. இதை நம்ம எந்த அளவுக்கு மெலிசாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக நறுக்கணும். சப்போஸ் உங்களுக்கு நறுக்கிறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நல்லா வந்து நம்ம பஜ்ஜிக்கெலாம் சீப்போம் இல்லையா, வாழைக்காய் பஜ்ஜிக்கு அதுக்கெலாம் சீப்போம் இல்லையா, அந்த மாதிரி சீக்கிரம் கட்டை எடுத்துகிட்டு நல்லா மெலிசாக எந்த அளவுக்கு உங்களால் வந்து சீச்சி எடுத்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு சீச்சி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம இந்த மாதிரி வந்து கிரேட் பண்ணும்போது எந்த அளவுக்கு நல்லா சன்னமாக வந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு மெலிசாக இருக்குன்னா நம்ம சேர்த்துருக்கதே தெரியாது. முட்டைக்கோஸ் பிடிக்காதவங்க கூட இந்த ஆம்லேட்டை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம தோசைக்கல்லை அடுப்பில் ஏற்றிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வெட்டி வச்சிருக்கக்கூடிய முட்டைக்கோஸை டைரெக்டாக தோசைக்கல்ல சேர்க்க போகிறோம். இது எதுக்காக செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட பச்சை வாசனை போகிறதுக்காக. கொஞ்சமாக தேவையான அளவு உப்பும் கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஒன் மினிட் மட்டும் லைட்டாக வந்து இதை சாட்டே பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது முட்டைக்கோஸோட அந்த பச்சை வாசனை போயிடும். நிறைய பேருக்கு அந்த வாடை பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சு சேர்த்துக்கலாம். இல்லை எனக்கு அந்த மாதிரி பிரச்சனை இல்லைன்னா இதை நீங்கள் டைரெக்டாக கூட சேர்த்துக்கலாம். வதக்கின முட்டைக்கோஸை முட்டையில் சேர்த்துட்டு அதோட ஒரே ஒரு கேரட் துருவி சேர்த்துருக்கேன். நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும் போது அது நல்லா நியூட்ரிஷனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து நம்ம லஞ்சுக்கு வைக்கும் போது முட்டையோட ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இப்போ திரும்பி வந்து நான் கல்லில் கொஞ்சமாக ஆயில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி நான் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி ஆம்லேட்டாக செய்ய போகிறேன். எனக்கு மொத்தம் ஆறு ஆம்லேட் வந்துச்சு. ஜஸ்ட்டு மூணே மூணு முட்டை தான். அதை நம்ம வந்து ஆறு ஆம்லேட் போடுறோம் அப்படின்னாலும் இது நல்லா வந்து சாப்பிட்றதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வயிறு ஃபுல்லாகும். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமேட்டு அழகாக திருப்புங்க, சூப்பராக திருப்பி வந்துடும். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தம்ப்நெயிலில் ஒரு ஆம்லேட்லேயே ஒரு குடும்பம் சாப்பிட்லான்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? நம்ம செஞ்சு வச்சுருக்கக்கூடிய மொத்த முட்டை கலவையும் நீங்கள் ஒன்றாவே போடலாம். ஒரே தோசைக்கல்லில் போட்டு நம்ம செப்பரேட் பண்ணி ஆளுக்கு ஒவ்வொரு பீஸுன்னு எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஆம்லேட் போடும்போது ஒரு குடும்பமே சாப்பிட்லாம். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஆம்லேட் ரெடி ஆகிடுச்சு. ஜஸ்ட்டு டூ மினிட்ஸில் ரெடி பண்ணியாச்சு. செம்ம சாஃப்டாக இருக்கும்.
குழந்தைங்களுக்கு நம்ம குழிப்பணியாரம் மாதிரி ஊற்றியும் கொடுக்கலாம், ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் வந்து யாருக்குமே நான் சேர்த்துருக்க முட்டைக்கோஸ் தெரியவே இல்லை, அந்த ஸ்மெல்லே வரல, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆறு முட்டை நிறைய வெங்காயம் சேர்க்குற இடத்துல இது ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் இந்த ஆம்லேட். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஆம்லேட் போட்டு பாருங்கள். முட்டை நல்லா திருப்தியாக சாப்பிட்ட மாதிரியான ஃபீலிங் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.